அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருவண்ணாமலையில் இருக்கேன், புறப்படுறேன், சென்னைக்கு கிளம்பிட்டு இருக்கேன். இந்த திருவண்ணாமலை என்ற பேர் எவ்வளோ நாளில் ஸ்ரீ அண்ணாமலைன்னு மாறப்போகுதுன்னு எனக்கு தெரியல. திருவரங்கம் எப்படி ஸ்ரீரங்கமாச்சோ, அருள்மிகு பச்சைவாழியம்மன் கோயிலுங்கிற எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு எப்போது ஸ்ரீ பச்சைவாழியம்மன் கோயிலுன்ட்டு பதாகை வச்சாங்களோ அப்போத்துலேருந்தே ரொம்ப மன வருத்தத்தோடு தான் இருக்குது. இடங்களில் கிரந்த எழுத்துக்களை வந்துட்டு நம்ம பயன்படுத்தலாம். அதுக்காக எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு கிரந்த எழுத்துக்களை பயன்படுத்தினா பின்ன பேர் வைக்கிறதுலேயே வந்துட்டு ஸ்ரீன்னு பேர் வைக்கிறாங்க. திருன்னு ஒன்று இருக்குது, திருச்செல்வன் வைக்கிறாங்க, அதுனா ஸ்ரீ செல்வன், அது ஒன்று. இப்போ வீதிகள்லேயே வந்துட்டு நிறைய கோயில் இருக்குது. கன்னியம்மன் கோயில் இருக்குது, புத்தம்மன் கோயில் இருக்குது, பச்சையம்மன் கோயில் இருக்குது, பச்சைவாழியம்மன் கோயில் இருக்குது. அதுக்கு முன்னாடி அருள்மிகு பச்சைவாழியம்மன் கோயில்னு வச்சா என்ன, அருள்மிகு கன்னியம்மன் கோயில்னு வச்சா என்ன, எதுக்கு ஸ்ரீக்கு போகிறீங்க? இப்போ க கபாலீஸ்வரர் கோ கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டு நான் அண்மையில் போயிருந்தப்போ, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போயிருந்தப்போ அங்கே ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காங்க, அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், குடமுழுக்கு, திருமுழுக்கு இருக்குது. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு அபிஷேகம், கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம், எதுக்கு? எல்லாத்தையும் விட்டுட்டு தேடுவோம், சரியான தமிழ் வார்த்தைகளை தேடி தமிழ்லேயே பேர் வைப்போம். கோயில்களுக்கு இருந்தாலும் சரி அருள்மிகுன்னு வைப்போம், குடமுழுக்குன்னு சொல்லுவோம், திருமுழுக்குன்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். இதையெல்லாம் மீட்டு உருவாக்கம் செஞ்சு மீண்டும் வந்துட்டு நம்ம தமிழுக்கு தமிழ் நோக்கி நம்ம பயணப்படலைன்னா அடுத்து வர்ற சந்ததி, அடுத்து வர்ற அந்த தலைமுறை வந்துட்டு எந்த அளவுக்கு தமிழை முன்னெடுத்து கொண்டு போவாங்கன்றது தெரியல. இந்த சின்ன விஷயங்கள் வந்து அதிகமாக இந்த பதிவில் நான் சொல்ல ஆசைப்படுறது என்னென்னா, தமிழில் பேர் வைப்போம், முடிந்தவரை கிரந்த எழுத்துக்களை தவிர்ப்பது நல்லது என்பது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்பது என்ன என்பதை நீங்கள் உங்களுடைய பின்னூட்டத்தில் அளிக்கலாம். நன்றி. தயா. வணக்கம்.